கள்ளச்சாராய பலி தார்மீக பொறுப்பேற்று ஸ்டாலின் பதவி விலக கோரி அதிமுக சார்பில் திருச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டம். மாவட்ட செயலாளர்கள் குமார், பரஞ்சோதி, ஸ்ரீனிவாசன் தலைமையில் அதிமுகவினர் திரளாக பங்கேற்பு. அதிமுக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், புரட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய கையாலாகாத விடியா திமுக அரசை கண்டித்தும், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் 62 பேர் பலியான சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக பதவி விலக வலியுறுத்தியும், திருச்சி அதிமுக ஒருங்கிணைந்த மாவட்ட கழகம் சார்பில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக திருச்சி மாவட்ட கழக செயலாளர்கள் குமார், பரஞ்சோதி, ஸ்ரீனிவாசன் ஆகியோர் தலைமையில் அதிமுகவினர் திரளாக பங்கேற்றனர். இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க தவறிய விடியா முதல்வரே பதவி விலகு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய், கண்ணீரில் கள்ளக்குறிச்சி, கருணையற்ற முதல்வரை ராஜினாமா செய் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் அமைச்சர்கள் வளர்மதி, சிவபதி, அமைப்பு செயலாளர் ரத்தினவேல், மனோகரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
57 பேர் கள்ளச்சாராயத்திற்கு பலியாயிருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று பொம்மை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணையை ஏற்று நம்முடைய திருச்சி ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலே இந்த 3 வருட காலமாக விடியா திமுக ஆட்சியில் கள்ளச்சாராயம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. பல நிகழ்வுகள் நடந்து இன்றைக்கு உச்சமாக 57 பேருக்கு மேலாக இறந்திருக்கிறார் என்று சொன்னால் காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணையை ஏற்று நாங்கள் வற்புறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம்.